ஆதார் கார்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. ஆதார் கார்டு வச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கே தெரியாம இது நடந்துகிட்டு இருக்கு மக்களே. உடனே இதை பண்ணிக்கோங்க, அசால்ட்டா விட்டுறாதீங்க மக்களே. ஆதார் கார்டு இல்லாதவர்கள் பார்க்கவே முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு இந்தியனுக்குமே முக்கிய அடையாள சான்றா ஆதார் கார்டு இருக்கு. PAN card, bank account, driving licence, passport போன்ற ஒட்டுமொத்த முக்கிய ஆவணங்களுக்குமே ஆதாருடன் தொடர்பில் தான் இருக்கிறது மக்களே. இப்படியாப்பட்ட ஆதார் கார்டில் உங்களுக்கே தெரியாம யாராவது ஏதாவது செய்கிறார்களா அப்படின்றத நீங்க தெரிந்து கொள்ள முடியும். இதை எப்படி செய்வது, எங்கே செய்வது அப்படின்றத அனைத்தையும் இந்த பதிவுல பார்க்கலாம். ஆதார் கார்டு மூலயமாக பண பரிவர்த்தனைகளும் நடக்கிறது. ஆம் மக்களே, அதே போல சிம் கார்டு, புதிய பேங்க் அக்கவுண்ட் ஓபன் செய்வது போன்ற அனைத்து விதமான செயல்பாடுகளுமே ஆதார் கார்டு வைத்திருக்கும் ஒவ்வொருக்கும் தெரியாமலேயே செய்து முடிக்க வாய்ப்புள்ளது மக்களே. அவர்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி போன்றவற்றை தெரிந்து கொண்டு அதை செய்ய செய்ய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது மக்களே. அதனால ஆகவே ஆதார் கார்டு விஷயத்துல மிகுந்த கவனமுடன் நீங்க இருக்கணும். இதனால ஆதார் கார்டு சேவைகள் வழங்கும் இந்திய தனித்துவ அடையாள ஆணையமானது UIDAI Aadhaar கார்டை கண்காணிக்க வழிவகை செய்து கொடுத்திருக்கிறாங்க. இதனால திருடப்பட்ட ஆதார் கார்டு தகவல் கசிந்த ஆதார் கார்டு மூலயமாக நடக்கும் தவறான சம்பவங்களை எளிதாக தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஆதார் கார்டு வைத்திருப்பவர்கள் நேரடியாகவே இதை தெரிந்து கொள்ள முடியாது. இருப்பினும் உங்களுடைய ஆதார் கார்டு விவரங்களை எதற்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டது அப்படின்ற ஒரு விவரங்களை உங்களால் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே இந்த விவரங்கள் மூலயமாக நீங்கள் அதை செய்யாத பட்சத்தில் அது தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா அப்படின்றதையும் அறிய முடியும் மக்களே. அதாவது முதல்ல நீங்க வந்துட்டு மை ஆதார் அப்படின்ற வெப்சைட்டுக்கு செல்ல வேண்டும். இப்போது உங்களுடைய 12 இலக்கண ஆதார் கார்டு மற்றும் அதற்கு கீழே கேப்சா கோட் அப்படின்ற மாதிரி ஒன்று கேட்கப்படும். இந்த விவரங்கள் கொடுத்து OTP login செய்து டேப்பை கிளிக் செய்து அப்படின்றத வந்து நீங்க பண்ணிட்டீங்கன்னா நீங்க உங்களுடைய ஆதார் கார்டுடன் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஒரு OTP அனுப்பி வைக்கப்படும். இதை எடுத்துக்கொள்ளுங்க. இந்த ஒரு பக்கத்திலேயே OTP வந்த நம்பரை டைப் செய்து ஓபன் செய்து கொள்ளுங்கள் மக்களே. அதில் வந்து ஆத்தென்டிகேஷன் ஹிஸ்டரி அப்படின்ட்டு ஒன்று இருக்கும். அதில் போயிட்டு நீங்க பார்த்தீங்கன்னா இதில் ஆதார் கார்டு மூலயமாக செய்யப்பட்ட விவரங்கள் இடம்பெற்றிருக்கும். அதில் நீங்கள் செய்யாதது ஏதாவது இருந்தால் வேறு யாரோ அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி அர்த்தம் மக்களே. ஆகவே உடனடியாக ஆதார் கார்டை நீங்கள் லாக் செய்து கொள்ளலாம். இதை எப்படி செய்வதுன்னு கேட்டீங்கன்னா UIDAI வெப்சைட்டுக்கு செல்லுங்கள். லாக் மற்றும் அன்லாக் ஆதார் அப்படின்றது ஒன்று இருக்கும். உங்களுடைய விவரங்கள் கேட்கப்படும். இதை கொடுத்தால் OTPயும் கிடைக்கும். இந்த OTPயை கொடுத்து ஆதார் கார்டு பயோமெட்ரிக் விவரங்களை லாக் செய்து கொள்ள முடியும் மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை அறிஞ்சுக்கிட்டே இருக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.